நம்முடைய திராவிட நண்பர்கள், நம்முடைய திராவிட தோழர்கள் அவங்கெல்லாம் மரம் ஏறுறாப்பியா, ரைட்டு, அப்போ இன்னைக்கு ஏதோ ஒரு காமெடி சீன் இருக்குது, எப்படி ஏறிக்கிட்டு சரி ஏறி கீழே விழுந்து அல்லது பேலன்ஸ் பண்ண முடியாமல் விழுந்து, இல்லை அந்த கட்டையை பிடிச்சி ஏறினாலும் அந்த கட்டை கட்டை பிடுங்கிட்டு கீழே விழுந்து, இதை நம்ம பார்த்து ரசிக்கணும், அதுலேருந்து ஒரு ஷார்ட் ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை ஒரு டெம்ப்ளேட் ஆகி ரசிக்கணும் அப்படின்ட்டுலாம் எல்லாரும் ரொம்ப ஆவலோடு காத்திருந்த நிலையில், ஏன்னா அண்ணனுக்கு வந்து வயசு வந்து கிட்டத்தட்ட அறுபது நெருங்க போறாரு. அறுபது அப்படின்னு சொன்னாதான் தெரியும், அவர் அந்த அளவுக்கு அவரை ஃபிட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்புறம் அப்படியே அந்த லைவ் போது பார்த்தா பனை மரம், அதில் வந்து அந்த கட்டைகள்லாம் வைக்கப்பட்டிருக்குது. அதை பிடிச்சி அவர் மேலே ஏறி போறாரு. பின்னாடி வந்து அதுக்கு தேவையான வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு போறாரு. அந்த அந்த வாளி அது ஏதோ இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஏறி போறாரு. ஏறி போயிட்டு வெற்றிகரமாக அவர் எதுக்காக போனாரோ அதை செஞ்சுட்டு கீழே இறங்கி வந்துட்டாரு. கல்லை இறக்கிட்டு வந்துட்டாரு. அதோடைய வீடியோஸ் எல்லாம் கூட நம்ம பார்த்தோங்க. இதுல மேட்ரு என்னன்னா, இது நடந்த உடனே பயங்கரமான கூச்சல் கூப்பாடு, பயங்கரமான கொண்டாட்டம், நாம் தமிழர் கட்சி சைடு பயங்கர உற்சாகம், தமிழ் தேசியவாதிகள்லாம் பயங்கர சந்தோஷம், இப்படி எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் திராவிடர்களுக்கு அடடா நம்ம நினைச்ச மாதிரி எந்த அசம்பாவிதமும் நடக்கலையே, இப்ப எதையாச்சும் ஒட்ட வச்சு உருட்டணுமே, நாலஞ்சு முடியை பிடுங்கி உருட்டி ஒட்ட வச்சுன்னு வடிவேலு சொல்ற மாதிரி இப்ப இதை வச்சு ஏதாச்சும் ஒரு ட்ரோல் கான்டென்ட் உருவாக்கணுமே அப்படின்னும் போது, ஆஹ் நீ என்ன மரத்துல அப்படியே பேலன்ஸ் பண்ணி ஏறிட்டியா, எங்க அங்கங்க குறுக்க கட்டையை வச்சு ஏணி மாதிரி செட் பண்ணி தானே ஏறின, இதெல்லாம் ஒரு விஷயமா, அடே அப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிரிப்பு உடன்பிறப்புகளுக்கு.